திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திர தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தர் அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு அருமையாக பாடி வச்சிருக்காரு. அவருடைய பாடல்லாம் பாடுறது அவ்வளோ எளிமையான முறையில் பாட முடியாது. சின்ன குழந்தை இல்லையா, அவ்வளோ ராகங்களையும் வச்சு தாக்கிட்டு போயிருக்கார். இந்த தமிழ் அவர் நாவல் அப்படியே விளையாடுது. ஏன்னா அருணகிரிநாதர் சொல்கிற மாதிரி அது தமிழ் கடவுளான முருகப்பெருமானே ஞானசம்பந்தராக வந்தாரா, ஞானசம்பந்தர் தான் முருகரா அப்படின்னு தோணுது. ஏன்னா அவர் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை தான் சொல்கிறார், நீங்கள் ஞானசம்பந்தராக வந்து பிறந்தீங்க அப்படின்னுட்டு சொல்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த பாடலெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். அவருடைய பாடல்கள்லாம் ஞானசம்பந்தருடைய தேவாரத்தை பாடுறதுன்றது அது அவருடைய திருவருள்னால தான்.
தான் பாட முடியும்.
ஆமாம், தேவாரமும் திருவாசகமும் திருப்புகழும் அவ்வளோ ஒரு குடுப்பினை இருந்தால் மட்டும்தான் இதையெல்லாம் பார்க்க முடியும். இதை சொன்னதுக்கு ஒரு அடியார் கூட வருத்தப்பட்டார். அவன் அருள் இல்லைன்னா இதையெல்லாம் சிந்திக்கவே முடியாது. நமக்கு அந்த பாக்கியம் இருக்கணும். அந்த பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் இதையெல்லாம் தொட்டு பாடக்கூடிய, நான் முன் ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தேனோ இதையெல்லாம் எனக்கு கொடுத்துருக்காரு எங்கள் அப்பா. ஏன்னா நம்மளையே கட்டிக்கின்னு அழுது கிடக்கிறாளே, இவளுக்கு எதையாவது செய்வோம்னு எனக்கு இந்த அருளை பாலிச்சிருக்கார். இல்லைன்னா இந்த எனக்கு அருகதையே இல்லை. அந்த அளவுக்கு எங்கள் அப்பன் என் மேலே கருணை பூட்டியிருக்கார்.
காட்டி கொடுக்குறார்.
இந்த கருணை உங்கள் மேலேயும் கிடைக்கணும்னா தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதையெல்லாம் அருமையாக கேளுங்க.
எல்லாம்
கேட்கறதுக்கு தான் எங்களால் முடியும், இப்போ நாங்கள் படிக்கலை அப்படின்றவங்க கேளுங்க. படிக்க தெரிஞ்சவங்க வாயார இறைவனுடைய நாமாவை பாடுங்க, படிங்க. இது நம்மளுக்கு வாழுங்காலத்துக்கும் போகுங்காலத்துக்கும் எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருக்கும். ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், 7 திருமுறைகளும் வீட்டுக்கு தேவையான நம்மளுக்கு என்னென்ன வேணும், நோயை தீர்க்கணும், வீடு வசதி, வாகனம், சம்பத்து, ஐஸ்வர்யம் எல்லாம் கொடுக்கக்கூடியது 7 திருமுறை.
மன தைரியம் கொடுக்கும். திருமணம் திருமணம்
இதெல்லாம் எனக்கு வேணாம், சிவபெருமான் மட்டும்தான் வேணும்னா 8ஆம் திருமுறை. இது இது அதுக்கப்புறம் 9, 10, 11, 12 எல்லாம் பாடுங்க.
திருவாசகம்
இதெல்லாம் எனக்கு எல்லாம் மொத்தமாக ஓணும். திருப்புகழை பாடுங்க.
பாடுங்க, எல்லாமே வந்துடும்.
திருப்புகழை பாடினா முருகனுடைய திருவருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா சிவபெருமான் தான் முருகப்பெருமான். அவர் அருணகிரிநாதர் எப்படி பார்க்குறாரோ முருகன்தான் ஞான சம்பந்தர்னு என் புத்தியில் என்னமோ அதுதான் எனக்கு தோணுது. எப்பயும் ஒரு நெற்றி கண்லேருந்து பிறந்தவர். சிவபெருமானுக்கு ஒரு குரு எங்கனாந்து வர முடியுமா? கிடையாது. அவர் சேர்ந்தறியா கையன், யாரையும் தலை வணங்கி அவன் கிடையாது. அவனுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி தான் தான் தனியாக நானே நடின்னு அவர் தனியே இதுவாக உதிச்சவர். அவருக்கு யாரும் கிடையாது. ஆகையினால் அவருக்கு நிகர் அவர் தான். அதனால் முருகப்பெருமான் நெற்றியில் இருந்து வந்தாருன்ற அந்த காரணத்தினால அவர் எந்த கர்ப்பத்திலேயாவது உதிச்சாரா?
சிவபெருமான்
இல்லை. அந்த ஒரு குருவாக அவருடைய பிரணவ பொருளை அவருக்கு உபதேசம் பண்ணார். அப்போ கூட அவர் தலை வணங்க பிள்ளைய தூக்கி தோள் மேலே வச்சுக்கினாராம், நீ காதில் சொல்லுப்பான்னு. அந்த மாதிரி இறைவனுடைய பெருமையெல்லாம் சொல்ல சொல்ல பொழுதே போதாது. நீங்கள் பாட்டுக்கு எழுந்து போய் அடுப்பை தேய்க்க மாட்டீங்க, இதையே கேட்டுக்கின்னு இருக்கலான்னு இருப்பீங்க. அதனால் உங்களுக்கும் பிரேக் கொடுத்து அனுப்பணும் இல்லையா? நாம் இன்னைக்கு திருவிளநகர் இரண்டாம் திருமுறை திருவிளநகர் பண் - காந்தாரம் பதிக எண் 78.
இரண்டாம் திருமுறை. இரண்டாம் திருமுறை.
திருச்சிற்றம்பலம். ஒளிர்இளம்பிறை சென்னி மேல் உடையர் கோவண ஆடையர் குளிர் இளம் மழை தவழ் பொழில் கோல நீர் மல்கு காவிரி நளிரிளம் புனல் வாத்துரை நங்கை கங்கையை நன்னினார் மிளிர் இளம் பொறி அரவினார் மேயது விளநகரதே. அக்கு அரவு அணிகலன் என அதனோடு ஆத்தது ஓர் ஆமை பூண்டு உக்கவர் சுடு நீரு அணிந்து ஒளி மல்கு புனல் காவிரி புக்கவர் துயர் கெடுக என பூசுவெண் பொடிமேவிய மிக்கவர் வழிபாடு செய் விளநகரவர் மேயதே. வலிசேர் வாலி சேர் அடங்கார் மதில் தொலைய நூறிய வம்பின் வேய் தோழிபாகம் அமர்ந்தவர் உயர்ந்த தோள் கடல் நஞ்சுடன் காலம் மல்கிய கண்டத்தர் கதிர்விரி சுடர்முடியினர் மீளியேறுகந்து ஏறினார் மேயது விளநகரதே. கால் விலங்கு எரி கழலினார் கை விளங்கிய வேலினார் நூல் விளங்கிய மார்பினர் நோயிலார் பிறப்பும் இலார் மால் விலங்கு ஒளி மல்கிய மாசு இலா மணிமிடறினார் மேல் விலங்கு வெண்பிறையினார் மேயது விளநகர் அதே. பண்ணினார் மறை பாடினார் பாயசீர் பழங்காவிரி துண்ணு தன்துறை முன்னினார் தூணெறி பெறுவார் என சென்னி திங்களை பொங்கர கங்கையோடு உடன் சேர்த்தினார் மின்னு பொன்புரி நூலினார் மேயது விளநகர் அதே. தேவரும் அமரர்களும் திசைகள் மேல் உள தெய்வமும் யாவரும் அறியாதது ஓர் அமைதியால் தழல் உருவினார். மூவரும் இவர் என்னவும் முதல்வரும் இவர் என்னவும் மேவரும் பொருள் ஆயினார் மேயது விளநகர் அதே. சொல் தரும் மறை பாடினார் சுடர்விடும் சடைமுடியினார் கல் தருவடம் கையினார் காவிரி துறை காட்டினார் மல் தரும் திரள் தோளினார் மாசுயில் வெண்பொடி பூசினார் வில் தரும் மணிமிடறினார் மேயது விளநகரதே.
படர்தரும் சடை முடியினார் பைங்கழல் அடி பரவுவார் அடர்தரும் பிணி கெடுக என அருளுவார் அரவு அறையினார் விடர்தரும் மணிமிடறினார் மின்னு பொன்புரி நூலினார் மிடல் தரும் படைமழுவினார் மேயது விளநகர் அதே. கையிலங்கிய வேலினார் தோளினார் கரிகாலினார் பையிலங்கு அரவு அல்குலால் பாகம் ஆகிய பரமனார் மையிலங்கு ஒளி மல்கிய மாசிலா மணிமிடறினார் மெய்யிலங்கு வெண்ணீற்றினார் மேயது விளநகரதே. உள்ளதன் தனை காண்பன் கீழ் என்ற மாமணி வண்ணனும் உள்ளதன் தனை காண்பன் மேல் என்ற மாமலர் அண்ணலும் உள்ளதன் தனை கண்டிலார் ஒளி ஆர்தரும் சடைமுடியின் மேல் உள்ளதன் தனை கண்டிலா ஒளியார் விளநகர் மேயதே. மென்சிறை வண்டு யாழ்முரல் விளநகர் துறை மேவிய நன்பிறை நுதல் அண்ணலை சண்பை ஞான சம்பந்தன் சீர் இன்பு உறும் தமிழால் சொன்ன ஏத்துவார் வினை நீங்கிப் போய் துன்புறும் துயரம் இலா தூநெறி பெறுவார்களே. துன்புறும் துயரம் இலா தூநெறி பெறுவார்களே. திருச்சிற்றம்பலம். இறைவன் துறை காட்டும் வள்ளல் அம்பாள் வேயிரு தோழி அம்மை. பார்த்தீங்களா? நான் ஒவ்வொரு நாளும் சொல்கிறது தான் இதெல்லாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு பூரிப்பாக இருக்குது பாருங்கள். நான் கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான் இந்த தேவாரத்தையும் திருப்புகழையும் பாடுறது. நான் ஒன்று எடுத்து வச்சாலும் அது எனக்கு போட முடியாதபடி பண்ணிடுவார். அவர் என்ன எடுத்து கொடுக்குறாரோ உள்ளபடியாக இது உள்ளே என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நாங்கள் தான் சொல்கிறோமே, வருஷத்தில் எல்லாம் பாடிக்கிட்டே வரமே கண்டி நல்லா மறந்துடும். என் ஞாபகத்தில் அவ்வளோ அத்துப்படியாக இருக்காது இல்லையா? இப்போ நாம் பேசினதும் அவர் சொன்னதும் ஒன்றா இருக்குது பாருங்கள். உள்ளே பூந்து பேசுகிறாருன்னா நம்புறீங்களா? இங்கே என்ன இன்றைக்கி கொடுக்க போகிறோன்னு எனக்கு அவர் வாயிலேருந்து வர வைக்கிறார். எனக்கு எதுவும் தெரியறதில்ல.
நாம் முதல்ல நான் தலைப்பில் என்ன பேசினேன், நம்ம நோய் நொடியெல்லாம் தீந்துரும், இதெல்லாம் பாடுங்க அப்படின்னு சொல்லி இந்த தமிழை, அழகான தமிழை கொடுத்துருக்கார். அவரு சொல்கிறார் பாருங்க, என்ன மாதிரி, கால் விலங்கு எரி கழலினார், கை விளங்கிய வேலினார், நூல் விளங்கிய மார்பினர், நோய் இலார் பிறப்பும் இலார், மால் விலங்கு ஒளி மல்கிய மாசு இலா மணிமிடற்றினார், மேல் விலங்கு வெண்பிறையினார் மேயது வளநகர். அவருக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை, அவர் எங்கேயும் பிறந்ததில்லைன்னு நம்ம சொன்னது பார்த்தீங்களா? முதல்ல பேச வச்சார். உள்ளே வந்தால் அதுவே இருக்குது. அது எனக்கு ஆச்சரியமாக ஆச்சரியம். ஒவ்வொரு நாளும் நான் என்ன பேசுகிறேனோ உள்ளே பார்த்தா அந்த பொருள் தான் இருக்குது.
என்ன பேசுகிறோம்
அப்போ அவர் தானே பூந்து என்னை பேச வைக்கிறாரு. எனக்கு எப்படி தெரியும்? பாடுவோங்க, நாங்கள் பாடுறது தான் அப்படியே இருக்காது. மார்கழி பூரா பாடுறோம், பாடிட்டு வரோம். நான் எதுக்கப்புறம் எப்பயோ தானே இதை போடுறேன். ஒவ்வொரு வேறு வேறு 1 2 3ன்றதை எடுக்கிறதுல என்ன கொடுக்குறாரோ அன்றைக்கி அதை போடுறோம். ஆகையினால இதெல்லாம் அப்போதைக்கு அப்படின்னு பார்த்த உடனே ஞாபகத்துக்கு டக்குன்னு வந்துடாது. இன்றைக்கி நான் உங்களுக்கு பேசுனதும் இன்றைக்கி கொடுத்துருக்கிறதும் அருமையான பதிகம் பாருங்கள்.
பேசுறது இந்த பதிகம்
அவர் யாரையும் வணங்கி வழிபட்டது கிடையாது.
கிடையாது. அதை சொல்கிறாரு.
எந்த தாய் கர்ப்பத்திலிருந்தும் அவர் பிறந்தது கிடையாது.
பிறந்தது இல்லை சொல்கிறார்.
ஆகிய அதை அருமையாக விவரிக்கிறாரு ஞானசம்பந்த மூர்த்தி. அருமையான இந்த பாடல் ஒவ்வொன்றும் நிறைய இருக்குது. நான் பொறுமையாக தான் உங்களுக்கு பாடி சொல்லியிருக்கிறேன். இது காந்தார பண், தொலைதூரத்தில் இருந்து நம்ம கூப்பிட்ற மாதிரி குரல் கொடுத்து கூப்பிட்றது.
கத்துறது காந்தாரம், பண் காந்தாரம்.
ஆகையினால தான் இது நீட்டி ஓவராக பாடணும். படர் தரும் சடையினார் பைங்கழல் அடி பரவுவார், அடர் தரும் பிணி கெடுக என அருளுவார். அதாவது இது கூட அவர் தான் எடுத்து கொடுக்குறார், இந்த அடியை பாடு அப்படின்னு எடுத்து கொடுக்குறார். படர் தரும் சடையினார், அவர் படர்ந்த சடையினார், பைங்கழல் அடி பரவுவார். அவருடைய தாளை நம்ம பணிஞ்சோம்னா அடர் தரும் எப்படியா அந்த இந்த வியாதியே தீராதுன்னு சொல்கிற, பிணி கெடுக அடர் தரும் பிணி கெடுக என அருளுவார். அரவு அறையினார். அவரை பணிஞ்சிங்கன்னா எப்படியா அந்த நோயும் தீரும் அப்படின்னு அருமையாக அந்த மிடல் தரும் படைமழுவினார் மேயது விளநகர் அதே அப்படின்னு. நிச்சயமாகவே நான் இதை பாட உக்காந்தாதான் அவர் என்ன கொடுக்குறாரோ அப்படி தான் பாடுவேன். பாடுறதும் பாருங்கள், எடுத்தால் அது பாட்டுக்கு போகும். நான் ஒன்று பாடணும்னு நினச்சா பாட முடியாது. அவர் என்ன கொடுக்குறாரோ அதுதான். இந்த கடைசி வரியில் அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. இன்பு உறும் தமிழால் சொன்ன ஏத்துவார். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அந்த ஞான சம்பந்தரே, அதை இன்பு உறும் தமிழால், என்ன மாதிரியான தமிழ், நம்ம எந்த மொழியிலும் தேட வேண்டிய அவசியமே இல்லாமல் நால்வரும் நம்மளுக்கு அருளி செய்த அமுதம்.
இன்ப உறும் தமிழால் சொன்ன ஏத்துவார். இந்த தமிழில் பாடின பாடலை நீங்கள்லாம் பாடினீங்கன்னா ஏத்துவார் வினை நீங்கி போய், வினை நீங்கி போயிடும். மிச்சம் அவர் எதையுமே ஆணையிட்டு பாடக்கூடியவர்.
துன்புறு
வினை நீங்கி போய் துன்புறும் துயரம் இலா, துன்பமும் கிடையாது துயரமும் கிடையாது, தூநெறி பெறுவார்களே. இது திருச்சிற்றம்பலம் அவர் சொன்னது, நான் சொல்லலை. ஞானசம்பந்த பெருமான் எல்லாத்தையும் ஆணையிட்டு பாடக்கூடியவர். இப்பயே செய்யணும், குழந்தை இல்லையா, கேட்டது இப்பயே தரணும் அப்படின்னு அடம்பிடிச்சி கேட்கக்கூடியவர்.
அது வேண்டி கேட்குறாங்க.
அதை பாடினா நம்ம எந்த குறையும் இல்லாமல் வாழ்வோம்னு அவரே வாழ்த்தியிருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.